ஏ ராணி, ராணி, ஏ ராணி.
என்னங்க வாரேன், கிளம்பண்டாமா? அதுக்கு முன்னாடி கூட்டத்தாரியே கூட்டிடுவாப்பா. வாரேங்க.
கிளம்பியேன் கிளம்பியேன்னு போய் அரை மணி நேரம் ஆகுது. ஆ, உன் அண்ணன் வீட்டுக்கு தானே போறா, எதுக்கு இவ்வளோ மேக்கப்பு? வாயா.
ஏங்க இருங்கங்க, ஒரு 2 நிமிஷம் நான் பூ மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன்.
ச்சே, இவளெல்லாம் கூட்டிட்டு போய் கொண்டு விடியன்னு சொன்னது தப்பு. மகளிருக்கு பஸ்ஸு ஃப்ரீ தானே, அதுலேயே போவான்னு சொல்லியிருக்க வேண்டியது. இவன் நீ எப்போ வந்து நான் எப்போ வேலையை கிளம்பியது? 2 நிமிஷம் இப்பதானே சொல்லியிருக்கியா? என்னப்பா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும், உட்காந்தே இருப்போம்.
எதுக்குங்க ராணி ராணின்னு கூட்டி ஒரே ஏலமா போட்டுட்டு கிடந்துறிய? வாங்க.
சரி, எதுக்கு இவ்வளவு மேக்கப் போட வந்து கிளம்பி வந்து நிக்கியா?
மேக்கப்பா? ஆஹா, சும்மா அப்படி கொண்ட போட்டுட்டு இருக்காத உங்களுக்கு பிடிக்குமோ? ஒரு சாரியை மாத்தி ஒரு கொஞ்சம் புது கொண்டையை லைட்டா விரிச்சு விட்டுட்டு ஒரு பூவை வச்சிருக்கேன். இதெல்லாம் மேக்கப்பா? சரி வாங்க.
உன்னை பார்த்தா எனக்கே சிரிப்பா வருது. எம்மா வீட்டில் இருக்கும்போது முடியும் அப்படியே வாரி கட்டிக்கிட்டு ஒரு நீல கலர் சேலையும் கட்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் உருண்டுகிட்டு திரிவா. இப்ப பாரு, தாய்க்க வீட்டுக்கு போறோம்னு சொன்னோன்னா மேக்கப்ப.
ஆமா, அம்மா வீட்டுக்கு போறதுன்னா பின்ன சும்மாவா? நான் இப்படி போனாதானே எங்க வீட்டுல நினைப்பாவ. பரவாயில்லையே, நம்ம மருமவன் நம்ம பிள்ளைய நல்லாதான் வச்சு பாத்துக்கிருக்கானே. இது கூட இது நான் எனக்காக பண்ணல, உங்களை யாரும் தப்பு சொல்லிடக்கூடாதுன்னு தான் பண்ணினேன்ப்பா.
ஓ, இது கூட எனக்காக தான், உனக்காக கிடையாது. பாரா, நல்லா பேசிட்டா. வா போவோம்.
என்னங்க, போற வழியில பழங்கள் ஏதாவது வாங்கி தாங்க, சரியா? பிள்ளையெல்லாம் அங்க நிக்குது இல்லையா, ஏதாவது வாங்கிட்டு எடுத்துட்டு போனாதான் நல்லா இருக்கும்.
எல்லாம் வாங்கி தந்து கொண்டு முடியுமா? சரியா போமா.
ராணியக்கா, ஏ ராணியக்கா, லட்சுமிகிட்ட சொல்லிட்டு போன நினைச்சேன். 100 ஆயுசு, லட்சுமியே வந்துட்டா.
வா லட்சுமி.
என்னண்ணா ராணியக்கால காணல, இது யார யாரும் நிக்கவ?
எனக்கு அந்த டவுட்டு தான், நீ ஏன் என்ன கேளு.
லட்சுமி நீயுமா? இல்ல ராணி அக்கா, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். எங்க அக்கா கிளம்பிட்டிய? 2 நாள் எங்க அண்ணன் வீட்டுல கூப்பிடியாவம்மா, அதான் போயிட்டு வரலான்னு உன்கிட்ட சொல்ல வரலான்னு நினைச்சேன், நீ ஏன் வந்துட்டா? ஓ அப்படியாக்கா, நான் குளத்துக்கு குளிச்ச போமான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேக்கா. சரி பின்ன நீங்க போயிட்டு வாங்க, நான் சின்ன பொண்ணைய வசந்தி யாரையாவது கூட்டிட்டு போறேன். நீங்க இப்ப கிளம்புங்கக்கா.
லட்சுமி பாத்தியா உங்க ராணி அக்கால வீட்டுல இருக்கும்போது எப்படி இருப்பா, வெளியே கிளம்புன பிறகு எப்படி நிக்கியான்னு பாரு.
இல்லனே, ராணி அக்கா எப்படி எப்படி இருந்தாலும் அழகா தான் இருப்பாவ.
நல்லா சொல்லி கொடு லட்சுமி. பாரு, வயசானோன்ன அவ என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாவ.
சும்மா விளையாட்டுக்கு சொல்லியதெல்லாம் கிண்டல்னே ஆகுமா? பாத்தியா உங்க அக்காவை?
ஏன் நீங்க சும்மா இருங்கங்க. நீ கிளம்பு லட்சுமி, போ போய் குளிச்சன்னா போய் சீக்கிரமே குளிச்சுக்கிட்டு வா. நான் கிளம்பேன்னா. ஆ ஆ சரி ராணி அக்கா.
என்ன ராணி, நீ ஏன் லட்சுமி அந்த காலத்துல இருந்தே இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறிய?
ஆமா, எனக்கு அவ்வளவுதான் அப்படி ஒரு ஒற்றுமை தெரியுமா? சரி வாங்குங்க, இவ்வளவு நேரம் நேராவது நேராவதுன்னு சொல்லிட்டு இருந்திய, இப்ப இருந்து கையில் மட்டும் உங்களுக்கு நேரம் இல்லையோ?
வா வா, இப்படி மேக்கப் பண்ணிட்டு கோவப்பட்டா அழகா இல்ல. சிரிச்சுக்கிட்டே வா.
சரி வாங்க. ஏட்டி, மாமாங்க வீட்டுல வந்த நேரத்துல இருந்தே நம்ம வாய்க்கு ஒரு ரெஸ்டே இல்ல, ஃபுல்லா சாப்பிட்டுட்டே தான் இருக்கோம் பாத்தியா? ஆமாட்டி, மாமா எல்லாம் வாங்கி தந்துகிட்டே இருக்கேவ. நமக்கே போதும் போதும்னு ஆவறது வரை வாங்கி தந்தாச்சு. பாவம் மாமா. ஆனா நமக்கே இப்படி வாங்கி தரவனா, சின்ன பிள்ளைல நம்ம அம்மைக்கெல்லாம் எப்படி வாங்கி கொடுத்துருப்பாவ பத்தியா? ஆமாட்டி, அம்மா ரொம்ப லக்கி.
என்ன மக்களே, அம்மா ஃபோன் ஏதாவது பண்ணாளா?
ஆமா மாமா, அங்கிருந்து கிளம்பிட்டாவலாம், வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாவ.
ஆ சரிம்மா, அம்மா வந்தோன்னே வெளியே ட்ரெஸ் எடுக்க போலான்னா.
ஆ சரி மாமா.
வேற ஏதாச்சும் வேணுமா மக்களே?
வேண்டாம் மாமா வேண்டாம். இங்க வந்த நேரத்துல இருந்தே ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம்.
சாப்பிட்றதெல்லாம் கணக்கு பார்க்க கூடாது. ஏதாச்சும் வேணும்னா சொல்லு, சரியா? மாமா வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி மாமா.
கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன் மக்கா, அம்மா வந்தோன்னே கூப்பிடுங்க, நான் வரேன்.
ஆ சரி மாமா. எப்ப மருமகள பார்த்தாலும் ஏதாச்சும் வேணுமா வேணுமான்னு அவன் வாயிலிருந்து வருது. மாமாவை பத்தியா எப்பவும் ஏதாவது வேணுமானே கேட்க வட்டி. ஆமா பத்தியா. பாட்டி வாங்க பாட்டி, வாங்க உட்காருங்க. இல்லம்மா, என்ன அக்காலும் தங்கச்சி ரொம்ப பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறிய, என்ன விஷயமோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, சும்மாதான். என்ன உங்க மாமனாரும் ரொம்ப விழுந்து விழுந்து கவனிச்சியா, ஏதாவது வேணுமா வேணுமானே? ரொம்ப தான் பாசம் போலே. ஆமா பாட்டி, எங்க மாமாவுக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு வேற எப்பவுமே பாசமா இருப்பாவ. ஓ அப்படியோ? இல்ல உங்க வீட்ல எல்லாம் எதுவும் வாங்கி தர மாட்டாங்களா எப்படி? இங்க வந்த உடனே என்னது பார்த்தாலும் நீங்க ஆச்சரியமாவே பாக்குறிய. அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, எங்க வீட்லயும் எல்லாம் வாங்கி தான் தருவாங்க. இருந்தாலும் எங்க மாமா வாங்கி தர்றது எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தான். <laughs> என்ன ஸ்பெஷலோ? காணாததை கண்டது மாதிரி தான் ரெண்டு பேரும் சாப்பிட்றீ எடுத்து, அதனால தான் கேட்டேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை பாட்டி. இதுல வேற இனி உங்க அம்மையும் வராளோ? எத்தனை நாள் நிப்பியளோ? என்ன பாட்டி? பாட்டி ஐயோ, இவ எப்ப வந்தான்னு தெரியலையே. என்ன மக்கா, ஓ மைனியாமரோட சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் கோவப்படியா? போ. பாருங்க, தேவையில்லாம அவங்கள்ட்ட எதுவும் பேசுற வேலை உங்களுக்கு வேண்டாம். நான் தான் நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தேன், எனக்கு தெரியும் எப்ப கூட்டிட்டு போகணும்னு. நீங்க சும்மா நான் இல்லாத நேரம் அது இது எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன நான் அப்படி என்ன டீ பேசிட்டேன்னு என்கிட்ட தெரு தெருன்னு நிக்கிய?
அவங்கள கூட்டிட்டு வந்தது நான். ஏன் முன்னாடி வச்சு அவங்கள எதையாவது பேசுறது நான் கேட்டேன்னு நினைச்சுக்கோங்க, மறுபடியும் சித்தப்பா வீட்டுக்கு தான் போற மாதிரி இருக்கும். பரவாயில்லையா? ஏ அம்மா, நான் ஒன்றும் சொல்லலம்மா. எல்லாரும் உடனே என்கிட்ட வந்துடாதீங்க. ஏதோ சும்மா அந்த பிள்ளை வந்தது இருக்கே, சும்மா ஏதாவது பேசலான்னு வந்தேன். அதுக்கே நீ இந்த நிலை நிக்கிய? யாருக்கிட்டையும் எதையும் பேச வழி இல்லப்பா, எல்லாம் தப்பாதான் வருது. ம்ஹும். சங்கீதா, மோனிஷா, பாட்டி ஏதாவது பேசியிருந்தா மனசுல எடுத்துக்காதீங்க. பாட்டியை பத்தி தான் தெரியும் தானே.
ஆ, பரவாயில்ல அண்ணி.
அது அப்படி இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு இருக்கோம், வயசாகுது இல்லையா, அதெல்லாம் மனசுல எடுக்காதீங்கம்மா. ம், சரி அண்ணி. ஆ, அத்தை ஃபோன் பண்ணாங்களா? எப்போ வராங்களா?
கிளம்பிட்டே வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
சரிம்மா, அத்தை வந்தோன்னே சொல்லுங்க, நான் டீ போட்டுட்டு இருக்கேன்னா. ம், சரிங்க அண்ணி.
எட்டி, இந்த பாட்டியை பாருட்டி, எப்படி நம்மள பேசிட்டு நீ கிளவி. நம்மளும் நல்லதான் பேசுன்னு பேசினா அது நம்மளே நோஸ்கட் பண்ணுது பாரு.
நான் நினைக்கேன், நேத்தைக்கு மாமா வாங்கிட்டு வந்த பண்டத்தை நீ உடனே ஓடி போய் எடுத்த பத்தியா, அதை பாட்டி பார்த்துருக்க நீ.
என்னன்னு சொல்லியா? ஆ? நான் மட்டுமே போய் எடுத்தேன், எடுத்து உனக்கு தானே தந்தேன், ஏதோ நான் மட்டும் இந்த மாதிரி சொல்லியா?
இல்லட்டி, நீ ஓடி போய் எடுத்தா தெரியுமா, அதை பாட்டி பார்த்துருக்கன்னு நினைக்கேன். அதான் கரெக்டா வாமுன்னு வந்து நின்று சொல்லுது.
எட்டி, நீ ஒருத்தி போதும் என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு. வாயை மூடி பேசாம இராண்டி. எப்பா எப்பா, இவ கூட எல்லாம் போட்டி அப்புறம்.
இனியாவது மாமா ஏதாவது வாங்கிட்டு வந்தா ஓடி போய் எடுக்காத, பாட்டி ஏதாவது சொல்லும்.
அந்த பாட்டி இப்படி சொன்ன உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை, அப்படிதானே?
வருத்தப்படாது நம்ம யாரு, அவங்க சொல்லிட்டு இருப்பாவ, நம்ம தின்னுட்டே இருப்போம்.
ச்சே, சோரண கட்டவா.
பாட்டி பாட்டி பாட்டி.
பாத்தில புஷ்பாக்கா, ராணி வந்திருக்க வாழ்வ. எப்பா எப்படி மேக்கப் பண்ணிக்கிட்டு உன் வீட்டுக்காரர் நம்பி போறத பாருங்களேன். ஆமா, எனக்கே ஃபர்ஸ்ட் யாருன்னே குழம்பி போச்சு, ராணி அக்காவா இப்படி மேக்கப் பண்ணிட்டு போறது நீ. எம்மா, வீட்டுள்ள திரியும் போது எப்படி திரிவாவ பாத்தியா? இப்ப 10 வயசு குறைஞ்ச மாதிரி இல்ல போகுது. ஆமாக்கா, பாருங்களா என்ன மேக்கப்பு. சைடுல பூ வேற. அப்பா, எவ்வளவு இப்பவே இவ்வளவு அழகா இருக்கணும், அப்ப எப்படி இருந்திருக்கும் பாருங்களேன். எங்க போறேன்னு தெரியல. கூட லட்சுமிய காணலையே. எப்போ ரெண்டரை சேர்ந்தான் திரிவாவ. இப்ப என்ன ராணி மட்டும் போற மாதிரி இருந்துச்சு. எங்கேயாவது போவாளுவ, போற இடம் நம்மள்ட்ட சொல்லுவாளுவளா எப்படி? ம், எப்பா பாத்திமாவை எங்க காணல? பாத்திமாக்கா அவங்க அண்ணன் விட்டு போயிருக்கவ, இன்னைக்கு சாயங்காலம் தான் வருவாவ. ஓ அப்படியா, சரி. சந்தை போகும்போது என்னையும் ஒண்ணு கூப்பிடு, நானும் வரேன். இன்னைக்கு பஸ்ல தாங்க போற மாதிரி இருக்கும். வண்டி வேற சரியில்லை, அதை சர்வீஸுக்கு விடணும். விடலன்னா எனக்கு உருட்டிட்டு போக என்னால முடியல. செல்வாவை பார்க்க போலான்னு தான் வந்தேன். செல்வா என்ன பைக்கில் சர்வீஸ் பண்ணுவானா எப்படி? ஐயோ, பைக் சர்வீஸ் பண்ண மாட்டாக்கா. என்ன வண்டியை கொண்டு
ஒர்க் ஷாப்ல கொண்டு விடறதுக்கு அவன்கிட்ட தான் சொல்லணும். நான் எப்படிக்கா தள்ளிட்டு போயிடுவேன்? ஆமா ஆமா, அது இருக்க வெயிட்டுக்கு எப்படி தள்ளிட்டு போக முடியும்? இப்ப கூட அவன் வந்தா கூட பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருக்கும், பேசி பேசி வந்தா கூட தள்ளிட்டு போயிடுவேன். இது நான் மட்டும் போறது கஷ்டம். அதான் போய் செல்வாவை போய் பார்க்கணும்க்கா. அப்படியே கீதா, சரி போய் பாரு, போ போ. சரிக்கா, அப்புறமா பார்க்கலாம். எவ்வளவுதான் அவகிட்ட அடி வாங்கினாலும் இவ செல்வா செல்வான்னு அவன் பின்னாடி போறத விட மாட்டா போல இருக்கே. போ, இப்பவும் வாங்கக்கு தானே போறா, போ போ. எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்தாத்த ஒரே ஜென்மம்னா இந்த கீதாதான்ப்பா. என்ன நம்ம அவ கூட சுத்தி அண்ணிலாம் ஒளிவு மறைவு கிடையாது. மனசுல என்ன தோணுதோ அதை நம்ம வெளிப்படையா சொல்லக்கூடிய ஆளுதான். போய் போய் வாங்கிட்டு வா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.